ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமம் ஸ்லோகம் 52. கபஸ்தி நேமி சத்வஸ்த சிம்ஹோ பூதமகேஸ்வரக ஆதிதேவோ மகாதேவ தேவேசோ தேவபிருத் குருஹ. சூரிய சக்கரத்தை வைத்திருப்பவர் கபஸ்தி நேமிகி. கோபமே இல்லாமல் சாத்வீகனாகவே இருப்பவர் சத்வஸ்தக. கம்பீரமானவர் நரசிம்மமாக இருப்பவர் சிம்ஹக. ஸ்வயம் இவரே பெரிய ஈஸ்வரனாக இருப்பவர் பூத மகேஸ்வரக. முதன் முதலில் இருந்த தேவன் ஆதிதேவோ. மேம்பட்டவர்களான பிரம்மன் முதலானவர்களை வைத்துக்கொண்டு விளையாடுபவர் மகா தேவோ. எல்லா தேவர்களுக்கும் ஈஸ்வரனாக இருப்பவர் தேவேசோ. தேவர்களுக்கு குருவாக இருந்து வாழ வைப்பவர் தேவபிருத் குருகு.